எங்கடா எங்கடா அதாவது வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியத்தை நாங்க பார்க்கலாம். என்ன, ஒரு அப்பா ஒரு மகன் போய்கொண்டிருக்காங்க. மகன் பார்த்து கேட்கிறார், என்னப்பா ஒரு மாதிரி இருக்கிறீங்க? அப்பா சொல்றா, இல்லை நான் ஒன்றும் இல்லை. இல்லை. அப்ப அம்மா கேட்குறாங்க, என்ன தம்பி அப்பா நல்லா தானே இருக்கே? அப்ப அம்மாட பார்வையும் மகன்ட பார்வையும் பாருங்க. மகன் சொல்றான், இல்லை அப்பா இப்படி இருந்தது இல்லை. பார்த்தீங்களா வித்தியாசம்? பிள்ளைகள் எங்களை கவனிக்குது ஐயா. நாங்கள் கடவுளுக்கு எவ்வளவு கனத்தை கொடுக்குறோம், கடவுளை எங்கே நாங்கள் கனவீனப்படுத்துகிறோம்னு பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கு, பேர பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கு. நாங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடாது, சரிதானே? நீங்கள் இதில் வந்து சும்மா ஆண்டவர் நல்லவர் அப்படி இப்படி எல்லாம் வார்த்தை சின்ன பிள்ளை தானே இல்லை. சத்தியம் அவருடைய நாவிலே விதைக்கப்படுது, இருதயத்திலே விதைக்கப்படுது. அதை நாங்கள் கொண்டு போகணும்னு சொன்னால் நானும் நீங்களும் முன்மாதிரியாக இருக்கணும். நானும் நீங்களும் வேலி அடைக்கப்பட்ட ஜனங்களாக இருக்கணும். எங்களுக்கே.